Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு நிமிஷம் டைம்லேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு வெள்ளை முடிகளை கவர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை வச்சு இதை நீங்கள் ஈஸியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஹேர் டைக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நார்மலாக ஏதாவது ஒரு பழைய பேன் வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா அடி கனமாக இருக்கிற மாதிரி ஒரு வெசலாக பார்த்துக்கோங்க. இரும்பு பாத்திரம் இருந்தாலும் அதுவுமே பயன்படுத்தலாம். இந்த பேனில் வந்து நான் முதல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ட்ரையான கறி லீவ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் காய்ஞ்சி தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அலசிட்டு ஈரப்பதம் இல்லாமல், அதாவது நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதனால் இந்த ஈரத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் ட்ரையான பிறகு யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக ஒரு பேக் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம், இல்லை ஹேர் ஆயிலில் மிக்ஸ் பண்ண போகிறோன்னா லைட்டாக ப்ரௌன் ஷேட் அளவு வறுத்தாலே போதும். பட் நம்ம இதை வந்து ஹேர் டை கன்சிஸ்டன்சியில் ப்ரிப்பேர் பண்ண போகிறதுனால நல்லா வந்து பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகணும். இது ஓரளவு வறுப்பட்ட பிறகு அடுத்த சில இன்க்ரீடியன்ஸும் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, முடி நல்ல நீளமாக கருகருன்னு வளரவும் இளநரைகள் வராமல் கண்ட்ரோல் பண்ணும். கருவேப்பிலையை அடிக்கடி இன்டேக்காக சேர்த்துக்கிறதுனால வேர்கள்லேருந்தே முளைக்கக்கூடிய முடி வந்து அதிகமாக கிரே ஹேர் வராமல் இருக்கிறதுக்கும் வளர்கிற முடி நல்லா டார்க்காக கருமையாக வளரவும் ஹெல்ப் ஆகும். இப்போ இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல க்ரீன் கலரில் இருந்து டார்க்காக ஒரு ப்ரௌன் கலருக்கு மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுத்து சேர்க்க போகிறது ஆறுலேருந்து ஏழு கிராம்பு இது கூடவே சேர்த்துக்கலாம். கிராம்பு லவங்கம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கிராம்பு சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா தலையில் அந்த அரிப்பு, டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்காது, புஞ்சை தொற்றுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பேநீர் பிரச்சனைகளும் இருக்காது. அதோட வாசத்துக்கு முடிக்கு வந்து நல்ல கருமையை தரக்கூடியது. ஸோ கிராம்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது ஃபைனலாக நம்ம ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஆட் பண்ணுறது கடுகு. கடுகு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கடுகுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இதுலேருந்து வெளிவரக்கூடிய அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு முடி வளர்ச்சியும் தூண்டும், முடி நல்லா அடர்த்தியாக வளரும். அதோடு பார்த்திங்கன்னா நரைமுடிகளை வந்து நல்ல கருமையாக மாற்றக்கூடியது. இது ஹேரில் வந்து வறட்சியை போக்கி முடி நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக மெயின்டைன் ஆகிறதுக்கும் உதவியாக இருக்கும். கடுகு சேர்த்த பிறகு உடனே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது பொரிஞ்சு ஒரு மாதிரி படப்படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும், மேலெலாம் தெரிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சவுண்டெல்லாம் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க.
நிறைய வீடியோவில் மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெயோட பெனிஃபிட்ஸ் பார்த்துருப்போம். நிறைய ஹேர் ஆயிலையும் சரி ஹேர் பேக்லேயும் கடுகு எண்ணெய் சேர்க்கறதுனால அதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், அந்த ஆயில் கண்டென்ட் வந்து நம்ம ஸ்கேல்பில் இறங்கி ஹேர் ரூட்ஸில் நல்ல முடி வளர்ச்சிக்குமே முடி நல்ல கருமையாக வளரவும் சப்போர்ட் ஆகும். ஸோ ரொம்பவே பெனிஃபிட் ஆனது. இப்போ நம்ம இதில் டேரெக்டாக கடுகாக சேர்க்கறதுனால அது நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது வறுப்பட்டு வரும்போது அதுலேருந்து ஒரு ஆயில் ரிலீஸ் ஆகி அந்த கடுகோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக மாறி பிளாக்காக சேஞ்ச் ஆகணும். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கூட அந்த நிறம் மாறி வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒன்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆயிலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக அப்ளை பண்ணுற ஹேர் ஆயில் மாதிரி போட்டு வரலாம். இதை பவுடரை மட்டும் தனியாக வச்சுட்டு கூட நீங்கள் எப்போல்லாம் எந்த ஒரு hair dye henna pack apply பண்ணால் கூட அந்த பவுடரையும் அது கூட சேர்ந்து கலந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த ஹேர் டை பவுடரை ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய மெத்தட்லேயும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் ஹேர் டை போடாதப்போ எப்போல்லாம் கிரே ஹேர் வெளியில் தெரியுதோ கம்ப்ளீட்டாக நல்லாவே கவர் பண்ணிக்கலாம். எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலுமே நல்லா கவர் ஆகிடும். இது இப்போ நல்லா வறுப்பட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் அரைச்ச பிறகு ரொம்ப கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இந்த குவான்டிட்டி நம்ம கொஞ்சமாக சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் நிறைய வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாலு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்க்குறீங்கன்னா கடுகு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு சேர்த்து கூட நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ரூம் டெம்பரேச்சர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பவுடர் வந்து நான் வந்து கொஞ்சம் இந்த கருவேப்பிலை லைட்டாக வந்து திப்பி திப்பியாக இருக்கிறதுனால நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஃபைனாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணும்போது அந்த பவுடர் வந்து உதிரவும் செய்யாது, நல்லா ஸ்டிக் ஆகும். முடியில் வந்து நல்லா நேச்சுரலாக வந்து ஹேர் டை போட்ட மாதிரிலாம் இருக்காமல் நல்லா பிளெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஃபைன் பவுடரை நம்ம சலிச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கும். ஸோ இதை வந்து நல்லா இந்த அளவுக்கு சலிச்சு மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப வந்து கொர கொரன்னு இருக்கிறத எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக சலிச்ச இந்த பவுடரை வந்து தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம அதிகமாக ஆயில் சேர்க்காம, ஆல்ரெடி இது வந்து கொஞ்சமாக இந்த பவுடர் வந்து எண்ணெய் பிசு பிசுப்போடு தான் இருக்கும். ஸோ அதிகமாக ஆயில் சேர்த்து எண்ணெய் வடிஞ்ச மாதிரி அப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக உங்கள் க்ரே ஹேரை கவர் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இப்போ ஃபஸ்ட் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல். ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல்லை விட இந்த மாதிரி ரெடிமேடாக கிடைக்கிற ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற பியூரான ஆலோவேரா ஜெல் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும்.
ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பவுடரோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக மட்டும் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் நார்மலாக கோகோனட் ஆயில் சேர்க்காம வீட்லேயே ரெடி பண்ண வேம்பாலம் பட்டை ஹேர் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஜெல்லோட அந்த ஆயிலும் சேர்ந்து பிளெண்ட் ஆகும்போது தலையில் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் வச்ச ஆயில் வச்ச மாதிரியும் தெரியாது. அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுடலாம். ஸோ ஹேர் ட்ரை ஆகும்போது முடியோட உங்கள் நரைமுடிகள்லாம் பட்டிருந்தாலுமே நல்லா வந்து கவர் ஆகிடும், நல்லா பிளெண்ட் ஆகிடும், கையிலையும் ஒட்டாது. நம்ம வெளியில் வந்து ஹேர் டை டஸ்டின் பவுடர் இல்லை பிளாக் ஹேர் பவுடர் அந்த மாதிரிலாம் கெமிக்கல் பவுடர்ஸாக வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கும் போது சைடு எஃபெக்ட்ஸ் வராமலும் தடுக்கலாம். ஸ்கேல்பில் பட்டாலும் ஹேர் ரூட்ஸில் பட்டாலுமே எந்த பாதிப்பும் இருக்காது. நல்லா வந்து திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி, அதிகமாக வந்து ஆயில் சேர்க்காம இந்த அளவுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ் யூஸ் பண்ணியோ இல்லை வந்து நீங்கள் விரல்கள் வச்சு ஜஸ்ட்டு உங்கள் கிரே ஹேர் எங்கெல்லாம் தெரியுதோ கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ஆயில் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த ஒரு மாதிரி உங்களுக்கு ஆயிலியாக தெரியும். அதுக்கப்புறம் ஹேர் ட்ரை ஆகும்போது கம்ப்ளீட்டாக வந்து முடியோடு நல்லா பிளெண்ட் ஆகிடும். நீங்கள் வந்து டேரெக்டாக ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் இந்த பவுடரில் சேர்த்து நல்லா ஊற விட்டுட்டு ரெகுலராக அப்ளை பண்ணுற ஹேர் ஆயில் மாதிரியும் போட்டுட்டு வரலாம். பட் இன்ஸ்டண்ட்டாக நரைமுடிகள் தெரிகிற இடத்துல ஒரு டச்சப் மாதிரி கொடுக்கறதுக்கு குறைவான ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஜெல், ஆலோவேரா ஜெல் சேர்த்து அப்ளை பண்ணுங்கள். நல்லா வந்து உங்களுக்கு பிளெண்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நார்மலாக தலை சீவி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அது வரையும் நல்லா வந்து இந்த கருமை உங்கள் முடியில் பிடிச்சிருக்கும். வெள்ளை முடிகள்லாம் வெளியில் தெரியாமல் நல்லா வந்து மறைஞ்சி கவர் பண்ணி கொடுக்கும். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு இந்த ஹேரையை ரொம்ப ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜேடி நைஸ்டி சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.